கர்மவினை பித்ரு தோஷம் நீங்கி சித்தர்கள் அருளும் குலதெய்வம் காக்க, நவக்கிரக சாபம் அகன்று நலமெல்லாம் சேர, வாழ்வினில் செல்வமும் வளமும் என்றும் பொங்க. ஓம் மாதா பிதா குருப்யோ நமஹா.
வணக்கம் உங்கண்ணா, நான் உங்கள் சிவஸ்ரீ சங்கமேஸ்வரன். astrotamilai ஏஐ சேனலுக்கு உங்க எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேங்க. இன்னைக்கு நாம எடுத்துக்கிட்ட தலைப்பு நம்ம வாழ்க்கையோட ஆழமா சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். நிறைய பேர் வாழ்க்கையில என்னதான் படிச்சிருந்தாலும் என்னதான் திறமை இருந்தாலும் ஒரு இடத்துல வாழ்க்கை வண்டி நின்னு போன மாதிரி ஒரு உணர்வு இருக்குங்க. கல்யாண தள்ளி போகும், குழந்தை பாக்கியம் இருக்காது, தொழில்ல ஒரு முன்னேற்றமே இல்லாம கடன் மேல கடன் ஏறும். ஜோதிடர்கிட்ட போனா உங்களுக்கு பித்ரு தோஷம் ரொம்ப கடுமையா இருக்குதுங்க, அதுவும் சாதாரண தோஷம் இல்ல, ஊழ்வினை பயனா வருதுன்னு சொல்லுவாங்க. ஊழ்வினைனா என்னங்கன்னா அது ஒண்ணும் இல்லைங்க, போன ஜென்மத்துல நாம செஞ்ச பாவ புண்ணியங்களோட ஒரு பகுதி இந்த ஜென்மத்துல நாம அனுபவிச்சே தீர வேண்டிய கட்டாயம். அதுல முன்னோர்களுக்கு நாம செய்ய தவறின கடமைகளால வர்றதுதான் இந்த கடுமையான பித்ருதோஷம். இந்த மாதிரி ஆழமா வேரூன்றின தோஷங்களை சாதாரண பரிகாரத்தால சரி பண்ண முடியாம போகலாம். அப்படியான தோஷங்களை கூட சரி பண்ணக்கூடிய மகா சக்தி வாய்ந்த மூன்று ஸ்தலங்களை பத்தி தான் இன்னைக்கு ரொம்ப விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி அங்க செய்யப்படுற அந்த முக்கியமான பரிகாரமான நாராயண பலி பத்தி இன்னும் கொஞ்சம் தெளிவா புரிஞ்சுக்கலாமுங்க. தற்கொலை, விபத்து, நோய் வந்து இளம் வயசுல இறக்கிறது, திருமணம் ஆகாம இறக்கிறது, குழந்தை இல்லாம இறக்கிறதுன்னு அகால மரணம் அடைஞ்ச ஆன்மாக்களோட ஆசைகள் நிறைவேறி இருக்காதுங்க. அதனால அவங்க ஆன்மா நம்ம குடும்பத்தை விட்டு போக முடியாம பாசத்தாலையும் கோபத்தாலையும் நம்ம கூடவே சுத்திட்டு இருக்கும். இதுதான் குடும்பத்தோட முன்னேற்றத்தையே தடுக்கும். அப்படிப்பட்ட ஆன்மாக்களுக்கு ஒரு தற்காலிக உடம்பை கொடுத்து அவங்களுக்கு நடக்காம போன இறுதிச் சடங்குகளை நடத்தி அவங்களோட ஆசைகளை சாஸ்திரப்படி பூர்த்தி செஞ்சு கடைசியா அவங்கள அந்த மகாவிஷ்ணுவோட பாதத்துல சரணடைய வைக்கிற ஒரு முழுமையான விடுதலை சடங்கு தாங்க இந்த நாராயண பலி. தர்பை புல்லுக்கு தெய்வீக சக்திகளை ஈர்க்கிற தன்மை உண்டுங்க. அதனால தர்பை புல்லால ஒரு மனித உருவம் செஞ்சு அதுல அந்த ஆன்மாவை மந்திரங்கள் மூலமா வரவழைச்சு ஒரு குழந்தைக்கு சோறு ஊட்டுற மாதிரி அந்த ஆன்மாவுக்கு பிண்டம் உணவு கொடுத்து அதோட பசியையும் தாகத்தையும் தீர்த்து வைகுண்டத்துக்கு வழிகாட்டுறது தாங்க இந்த பூஜையோட தத்துவம். இது சாதாரண தர்ப்பணம் இல்லைங்க, ஒரு முழுமையான இறுதி விடுதலை. சரிங்கண்ணா, இப்ப வாங்க அந்த மூணு கோயில்களையும் ஒண்ணு விடாம அலசி ஆராய்ஞ்சிடலாம்.
நம்ம பட்டியல்ல முதன்மையா பார்க்க போற இடம் பரசுராம பகவானே பரிகாரம் செஞ்ச அந்த புண்ணிய பூமி திருவல்லம் பரசுராமர் ஆலயம். திருவனந்தபுரத்துல இருந்து ரொம்ப பக்கத்துல தாங்க இருக்கு. இந்த இடம் சாதாரண இடம் இல்லைங்க. கரமனையாறு, கிள்ளியாறு, பார்வதி புத்தனாறுன்னு மூணு புண்ணிய நதிகள் சங்கமிக்கிற இடத்துல அமைஞ்சிருக்கு. அதனாலேயே இதுக்கு ஒரு தனி சக்தி. பரசுராமர் சத்திரிய வம்சத்தைய அழிச்சதால ஏற்பட்ட அந்த வீரஹத்தி தோஷம் நீங்கிறதுக்காக இந்த இடத்துல தான் தவம் செஞ்சு தன்னோட கோடரியால குளத்தை உண்டாக்கி முன்னோர்களுக்கு பலி கொடுத்தார். அவரே கஷ்டப்பட்டு பரிகாரம் செஞ்ச இடங்கிறதால இங்க நாம செய்யற பரிகாரத்துக்கு பலன் பல மடங்கு அதிகம். அதனாலதான் இதை தட்சிண கங்கைன்னு தென்னாட்டு காசின்னு சொல்றாங்க. இங்க வருஷம் முழுக்க தினமும் காலையில பரிகாரம் செய்யலாம். முதல்ல அந்த சங்கம நதியில மனசார வேண்டிக்கிட்டு குளிக்கணும். ஈரத்துணியோட அங்க இருக்கிற பண்டிதர்கள் சொல்றபடி தெற்கு பார்த்து உட்கார்ந்து அரிசி மாவு, எள்ளு, பூ, தர்பை புல் வச்சு பிண்டம் பிடிச்சு நம்ம கோத்திரம் முன்னோர்கள் பேரை சொல்லி அவங்கள அந்த பிண்டத்துல வந்து உட்கார சொல்லி மனசார வேண்டிக்கணும். மந்திரங்கள் சொல்லி முடிச்சதும் அந்த பிண்டத்தை மிகுந்த பக்தியோட ஆத்துல சமர்ப்பணம் செய்யணும். குறிப்பா ஆடி அமாவாசையான கர்க்கடக வாவு அன்னைக்கு இங்க லட்சக்கணக்கான மக்கள் வந்து தங்களோட கடமைய செய்வாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த இடம் இது. சரிங்கண்ணா, இங்க பரிகாரம் செய்யறதுக்கு என்ன செலவாகும், எப்படி தொடர்பு கொள்றதுன்னு நீங்க கேப்பீங்க. சாதாரண பலி தர்ப்பணத்துக்கு கட்டணம் ரொம்ப கம்மியா தாங்க இருக்கும். தேவஸ்வம் போர்டு நிர்ணயித்த கட்டணம் தான். இதை கோயில் அலுவலகத்துல நேரடியா செலுத்தலாம். பெரிய பூஜைகளுக்கு அங்க இருக்கிற வாத்தியாருங்க கிட்ட நேரடியா பேசிக்கலாம். பொதுவான கோயில் முகவரி ஸ்ரீ பரசுராமர் சுவாமி கோயில், திருவல்லம், திருவனந்தபுரம், கேரளா ஆறு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் ரெண்டு ஏழு. இது ஒரு பிரபலமான கோயிலுங்கிறதால நேரடியா போறதுதான் உத்தமம். போன்ல புக்கிங் பண்ற வசதிகள் பெருசா இருக்காதுங்க. அடுத்ததா மகாபாரதத்தோட நேரடி தொடர்புடைய பஞ்ச பாண்டவர்கள் பரிகாரம் செஞ்ச இடமான ஐவர் மடம் கிருஷ்ணர் ஆலயம். பாலாக்காடு பக்கத்துல கேரளாவோட ஜீவ நதியான பாரதப்புழா நதிக்கரையில தாங்க இந்த ஐவர் மடம் இருக்கு. குருஷேத்திர போர்ல சொந்த ரத்தத்தையே கொன்னதால ஏற்பட்ட ஞாதிஹத்தி தோஷத்தால பாண்டவர்கள் ரொம்ப வேதனைப்பட்டாங்க. அந்த ஆத்மாக்கள் எல்லாம் நற்கதி அடையணும்னு அவங்க இந்த பாரதப்புழா நதிக்கரைக்கு வந்து இறுதிச் சடங்குகளை பண்ணி அதுக்கு சாட்சியா அந்த பார்த்தசாரதியான கிருஷ்ணரையே ஒரு சிலையா ஸ்தாபனம் செஞ்சாங்க. அதனாலதான் இதுக்கு ஐவர் மடம்னு பேரு. கிருஷ்ணரே இங்க மோட்சதாயகனா நின்னு ஆத்மாக்களுக்கு வைகுண்டத்தை காட்டுறாருங்க. இந்த பாரதப்புழா நதிக்கரையே ஒரு மகா ஸ்மசானம், அதாவது பெரிய மயான பூமிக்கு சமமான புண்ணிய பூமிங்க. இங்க ஒரு அமானுஷ்யமான அமைதியும் தெய்வீக அதிர்வும் இருந்துட்டே இருக்கும். நிறைய பேர் தங்களோட உறவினர்களோட அஸ்திய கூட இங்க கரைப்பாங்க. இங்க செய்யப்படுற நாராயண பலி பூஜை ரொம்ப விசேஷமானது.
ஆத்மா சாந்தி அடையாம குடும்பத்துல தொடர் துக்கங்கள் நடந்தா இங்க வந்து அந்த ஆத்மாவின் பேரை சொல்லி பரிகாரம் செஞ்சா அந்த ஆத்மா கிருஷ்ணனோட அருளால வைகுண்டத்தை அடையணும், குடும்பத்துக்கு நிம்மதி கிடைக்கும்னு மக்கள் முழுசா நம்புறாங்க. இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெரிய கோயில் நிர்வாகத்துக்கு கீழே வராதுங்க. நதிக்கரையில நிறைய பண்டிதர்கள், புரோகிதர்கள் பரிகாரங்கள் செஞ்சு வைப்பாங்க. முகவரி ஐவர் மடம், பாரதப்புழா நதிக்கரை, கல்பாத்தி அருகே, பாலாக்காடு, கேரளா. இங்க செலவுகள் நீங்க செய்யற பூஜையை பொறுத்தும் புரோகிதரை பொறுத்தும் மாறுபடுங்க. ஒரு சில ஆயிரங்கள்ல இருந்து விரிவான பூஜைகளுக்கு கட்டணம் அதிகமாகலாம். பாலாக்காடு போயிட்டு அங்க நேரடியா விசாரிக்கிறது தான் சரியான வழிங்க. நம்ம பட்டியல்ல கடைசி ஆனா மிக மிக சக்தி வாய்ந்த சொர்க்கமே பூமிக்கு வந்த மாதிரி இருக்கிற ஒரு அற்புதம் திருநெல்லி மகாவிஷ்ணு ஆலயம். வயநாட்டுல அடர்ந்த காடு, பெரிய மலைகளுக்கு நடுவுல பிரம்மகிரி மலை அடிவாரத்துல அமைஞ்சிருக்கு இந்த கோயில். பிரம்மாவே ஆகாய மார்க்கமா போகும்போது இங்க ஒரு நெல்லி மரத்துக்கு அடியில மகாவிஷ்ணு சிலை சுயம்புவா இருக்கிறத பார்த்து அதோட தெய்வீக சக்திய உணர்ந்து அவரே இந்த கோயில பிரதிஷ்டை செஞ்சதா புராணம் சொல்லுது. திருனா தெய்வீகமான, நெல்லினா நெல்லி மரம், அதான் திருநெல்லி. இங்க பக்கத்துல மலையில இருந்து வர்ற சுனைக்கு பாவநாசினின்னு பேரு. ஒரு சொட்டு நீர் பட்டாலே எல்லா பாவமும் போகும்னு ஐதீகம். பிரம்மாவே இங்க தினமும் வந்து விஷ்ணுவுக்கு பூஜை செய்யறதா நம்பிக்கை. அதனால இதை தென்னாட்டு கயான்னு அழைக்கப்படுது. இங்க பரிகாரம் செய்யறது ஒரு மறக்க முடியாத அனுபவமுங்க. இங்க இருக்கிற விசேஷமே முன்னோர்கள் இறந்த தேதி, திதி, நட்சத்திரம் எதுவுமே தெரியலங்க. எந்த நாள்ல வேணும்னாலும் அவங்களுக்காக பரிகாரம் செய்யலாம். கோயில் நிர்வாகமே பரிகாரத்துக்கு தேவையான எல்லா பொருட்களையும் கொடுத்து ஒரு வாத்தியாரையும் ஏற்பாடு செஞ்சு கொடுக்கறாங்க. நாம பாபநாசினி சுனையில குளிச்சிட்டு அங்க இருக்கிற பிண்டப்பாறைன்னு சொல்ற ஒரு பெரிய பாறை மேல உட்கார்ந்து வாத்தியார் சொல்ல சொல்ல எல்லா சடங்குகளையும் செய்யணும். பிண்டம் வச்சு பூஜை முடிஞ்சதும் அத அந்த பாபநாசினி சுனையில சமர்ப்பிக்கணும். அப்படி சமர்ப்பிக்கிற பிண்டம் தண்ணியில கரையாம அப்படியே பல வர்ணங்கள்ல மாறுறதை இன்னைக்கும் பார்க்கலாம்னு சொல்றாங்க. இது நம்மளோட பரிகாரத்தை முன்னோர்கள் ஏத்துக்கிட்டதான அடையாளம்னு மக்கள் நம்புறாங்க. இந்த கோயிலுக்கு மலபார் தேவஸ்வம் போர்டின் அதிகாரப்பூர்வ இணையதளம் இருக்குதுங்க. முகவரி திருநெல்லி தேவஸ்வம், திருநெல்லி கோயில் போஸ்ட், மானந்தவாடி, வயநாடு, கேரளா ஆறு ஏழு பூஜ்ஜியம் ஆறு நாலு ரெண்டு. தேவஸ்வம் அலுவலக கைபேசி எண் ஒன்பது நாலு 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 மூணு மூணு ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு. இங்க ஒவ்வொரு பூஜைக்கும் கட்டணம் நிர்ணயம் செஞ்சிருக்காங்க. சாதாரண பலிக்கு குறைவான கட்டணத்துல இருந்து நாராயண பலி, திலஹோமம் போன்ற விரிவான பூஜைகளுக்கு ஒரு சில ஆயிரங்கள் வரை செலவாகுங்க. போன்ல விசாரிச்சாலும் நேர்ல போய் புக் பண்ணி செய்யறது தாங்க சிறந்தது. அப்படிங்கன்னா நாம பார்த்த இந்த மூணு கோயிலுமே சாதாரண தோஷங்களை மட்டும் இல்ல, பல ஜென்மங்களா நம்மளை தொடர்ற ஊழ்வினை பயனான பித்திரு தோஷங்களையும் சரி செய்யக்கூடிய சக்தி படைச்சது.
திருவல்லத்துல பரசுராமரோட தவம், ஐவர் மடத்துல பக்தி, திருநெல்லியில பிரம்மாவோட பூஜை, இந்த மூணு சக்தியும் சேர்ந்து நம்ம முன்னோர்களுக்கு நிச்சயம் மோட்சத்தை கொடுக்கும். வாழ்க்கையில தீர்க்க முடியாத கஷ்டம்னு எதுவுமே இல்லைங்கண்ணா. சரியான வழியில முழு நம்பிக்கையோட நம்ம கடமையை செஞ்சா போதும். உங்க குடும்பத்துல தீராத பிரச்சனைகள் இருந்தா இந்த ஸ்தலங்கள்ல ஏதாவது ஒண்ணுக்கு போயிட்டு மனசார உங்க கடமையை செஞ்சுட்டு வாங்க. உங்க முன்னோர்களோட ஆசிர்வாதம் உங்க தலைமுறைய வாழ வைக்கும். இந்த விரிவான பதிவு உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும்னு நம்புறேங்க. பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் போடுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம அஸ்ட்ரோ தமிழ் ஏஐ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாங்க. ரொம்ப நன்றிங்க. நான் உங்கள் சிவஸ்ரீ சங்கமேஸ்வரன்.